அமுதா, அமுதா, எப்பவும் இப்படியே ஏக்கமா இருந்தா எப்படி? ராஜா, நான் நம்பி இருந்தவர் எனக்கு அளித்த பரிசு ஏக்கம்தானே. அப்படி சொல்லாதே, அவர் உன்னை பார்க்க வராமல் இருக்கவே மாட்டார். பார்க்க வருவார். என் உயிரற்ற உடலை, உணர்ச்சியற்ற உள்ளத்தை. சேச்சே, என்ன பேச்சு அமுதா இது? துடிக்கும் என் இதயத்தின் எதிரொலி. வேடன் வலையில் அகப்பட்ட மானும் வேந்தன் விழியில் அகப்பட்ட மங்கையும் மன நிம்மதியோடு இருக்க முடியுமா? அமுதா, எப்படியாவது அவரை சந்திச்சு இந்த விஷயத்தை சொல்றேன். இப்பவே போறேன்.
ஐயா, நான் மீன் நினைச்சு போட்டேன்.
மீனா? என்ன பார்த்தா மீன் மாதிரி தெரியுது உனக்கு?
ஐயா,
ஐயோ,
அப்பா,
யாரு அது? ஐயோ, நீங்களா?
ஒண்ணும் பேசுறதுக்கு நேரம் இல்ல. சிப்பாய்ங்க வர்றாங்க, சிப்பாய்ங்க.
அங்கதான் ஓடுறான், பிடிங்க பிடிங்க.
அப்பா ராஜாத்தி, நான் ஒன்னெல்லாம் தேடிக்கிட்டு வர்றேன்.
நானும் உங்களை தான் தேடிக்கிட்டு வர்றேன்.
நீ எதுக்கு தேடுன?
அமுதாவுக்கு பார்த்திபனை சந்திக்கலைன்னா உயிரே போயிடுமா?
ஐயா, பார்த்திபனுக்கு நேரம் உயிரே போய் இருக்கும்.
அவங்களை எப்படியாவது சந்திக்க வைக்கணுமே.
என்ன
என்ன?
என்ன இருக்கு காலை காட்டு.
ஒண்ணுமில்ல
பொன்னா, பொன்னா, அமுதாவை பார்த்தாயா? அவளுடன் பேசினாயா? அவள் என்ன சொன்னாள்? சொல் பொன்னா.
என்ன ஹிம்சை, என்ன ஹிம்சை! நீ இப்படி எல்லாம் ஹிம்சை பண்ண தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன். எவன் முதுகுலையாவது எழுதி அனுப்பிச்சிருப்பேன்.
பொன்னா, பொன்னா, அமுதா,
அமுதா, அமுதா, இதோடு
பொன்னா, பொன்னா, அமுதாவை பார்த்தாயா?
என்ன என்ன அமுதாவே, இதை எடு.
பொன்னா, பொன்னா, நடந்ததை சொல் பொன்னா. அமுதாவை பார்த்தாயா? அவளுடன் பேசினாயா? என்ன சொன்னா? பொறுமையை சோதிக்காதே பொன்னா. பொன்னா, நடந்தது சொல்ல போகிறாயா என்ன?
நல்ல கதையா இருக்குதே. மனுஷன் என்ன ஹிம்சப்பட்டு வந்திருக்கான், அவனுக்கு விளையாட்டா இருக்குது. நான் 3 மதில் சுவரை தாண்டி குதிச்சு 300 சிப்பாய்களுக்கு குல்லாம போட்டு அங்கிருந்து உள்ள போனா
போனா என்ன நடந்தது?
வீசு.
என்ன நடந்தது?
இங்க இருந்து போனேன்னா உள்ள போனதும் ஒரு அழகான பொண்ணு என் முன்னால வந்து நின்னு என்ன கொன்னு ஒரே அமுத்து அமுத்த பார்த்தா நடக்குமா?
போதும் உன் பெருமை. அமுதாவை கண்டாயா இல்லையா?
நான் அதை சொல்றேன், என்ன கத்தி கத்தியில விளையாடாத, எடு கக்கேடு சொல்லு.
அமுதாவை பார்த்தாயா இல்லையா?
சொல்றேன். கத்திக்கும் கழுத்துக்கு ரெண்டு அங்குலம் தள்ளிக்க சொல்லு. போய் அரண்மனை சேவரை ஏறி குதிச்சு அந்த பாரிஜாத மரத்துல நின்னுகிட்டு அங்க அமுதா அவனை பார்க்க வருவா. அமுதா தூக்கி குதிரையில வச்சுக்கிட்டு குதிரையை நீ ஒரே அமுத்து இங்க வந்து சேர்ந்து நான் இவ்வளவு ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். கழுத்துக்கிட்டு கத்தி வாட்டமா இருக்கிறது. இந்த வாட்டம் எனக்கு பிடிக்காது தெரியுமா?
விக்ரமா, அந்த நாடோடியின் தலையை கொண்டு வந்து தருபவர்களுக்கு 10,000 பொன் பரிசளிப்பதாக பறைசாற்றி விட்டால்
மாமா, தப்பித்தவர் யாராவது என்னுடைய தலையை உங்களிடம் கொண்டு வந்து கொடுத்து பரிசு பணத்தை பறித்துக் கொண்டு போய்விட்டால்?
சிந்திக்க வேண்டிய விஷயம்.
இல்லை இல்லை, அடியோடு மறந்துவிட வேண்டிய விஷயம்.
மகாராஜா, மகாராஜா.
பெண்ணே, தெரிந்ததா ஏதேனும் செய்தி?
அந்த ராஜாத்தியம்மா வந்து அமுதா அம்மா கிட்ட அந்த நாடோடிய பத்தி ஏதோ சமாச்சாரம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏதோ பாரிஜாத மரம் பாதி ராத்திரி அப்படி இப்படின்னு இருந்தது. அதுக்கு மேல ஒண்ணுமே புரியலீங்க.
நீ போகலாம். விக்ரமா, நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும்.
என் வாளுக்கு வேலை இருக்குமோ?
இருக்காது, மூளைக்குத்தான் வேலை.
அது சுலபம், சொல்லுங்கள்.
உருவத்தில் நீ அந்த நாடோடியைப் போல் இருக்கிறாய் அல்லவா?
இல்லை, அவன்தான் என்னை போல் இருக்கிறான்.
உண்மை. ஆகவே நீ அவனைப் போல் உடை அணிந்து அமுதாவின் அந்தப்புறத்துக்கு செல்ல வேண்டும்.
சென்று
அவள் காதலனைப் போல் நடிக்க வேண்டும்.
நடித்து
அவன் இருப்பிடத்தை தெரிந்து கொள்ள வேண்டும்.
தெரிந்து கொண்டு
அவனை கைது செய்ய வேண்டும்.
கைது செய்து கொல்லுவோம், கொல்லுவோம்.
கொல்ல வேண்டும். விக்ரமா, இந்த உடையோடு நீ போகலாகாது. மாற்றுடையோடு போக வேண்டும்.
மாற்றிவிடுங்கள் உடையை, காட்டுகிறேன் என் திறமையை.
அத்தான், எங்கே அத்தான் இந்த நேரத்தில் வந்தீர்கள்?
என்ன செய்வது? வந்துவிட்டேன்.
நீங்கள் வருவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லையே.
நானும் தான் எதிர்பார்க்கவே இல்லை.
போட்ட திட்டத்தில் எந்த மாறுதலும் இல்லையே.
மாறுதலா? இல்லை இல்லை.
அப்படியானால் நான் யாருக்கும் தெரியாமல் அங்கு வந்து விடுகிறேன். நீங்களும் தவறாமல் வந்து விடுங்கள்.
எங்கு எங்கு?
என்ன அத்தான், அந்த செண்பக மரத்தடியில் தானே சொன்னீர்கள்?
ஆமாம், சொன்னேன் சொன்னேன். எந்த செண்பக மரத்தடியில் சொல்?
இதற்குள் மறந்துவிட முடியுமா? கோட்டை சுவர் பக்கத்தில் இருக்கும் செண்பக மரம்.
ஆமாம், அதுவேதான் அதுவேதான். நேரம் சரியாக ஞாபகம் இருக்கிறதல்லவா?
போங்களத்தான், இது கூடவா ஞாபகம் இருக்காது? இரவு சரியாக 2ஆம் ஜாமத்தில் குதிரையோடு அங்கு வருவீர்கள் அல்லவா?
வருவேன் வருவேன்.
ஏனத்தா, நான் சொன்னதெல்லாம் சரிதானே?
சரிதான், முக்காலும் சரிதான்.
யாராவது வரப்போகிறார்கள், நீங்கள் சீக்கிரம் புறப்படுங்கள்.
போகிறேன் போகிறேன்.
இளவரசே. ஏது இளவரசர் என்ற எண்ணமாத்தா வாசல் வழியாக போகிறீர்களே?
மறந்தேன் மறந்தேன். திருட்டு வழியாக அல்லவா போக வேண்டும். போகிறேன் போகிறேன். கண்ணே, நான் இப்படி போய் எப்படியோ போய் விடுகிறேன், நீ போ.
ஜாக்கிரதை.
ஏதாவது தெரிகிறதா? இல்லை, இன்னும் விளக்குகள் எரிந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆகவே அவள் புறப்படவில்லை என்றே நினைக்கிறேன்.
ராஜாத்தி, ராஜாத்தி, எழுந்தரே. இரண்டாம் ஜாமம் மணி அடித்து விட்டது. நான் புறப்படட்டுமா? சீக்கிரம் புறப்படு. விளக்குகளை எல்லாம் அணைத்து விட. ராஜாத்தி, போய் வரட்டுமா? அமுதா, ஜாக்கிரதை.
பூபதி, இவனை மட்டும் கைது செய்வது முட்டாள்தனம். இவனை பின்தொடர்ந்து சென்று அவன் இருப்பிடத்தை தெரிந்து கொள். பிறகு?